ம்.
ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம் பார்க்கலாம். பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுக்கின்னு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
பொங்கல்னால் என்ன பொங்கல்? காலையில் சாப்பிட்ற பொங்கலா என்னன்னு கரெக்டாக சொல்லுவேன்.
ஆ அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கின்னு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு,
ஆ, இப்போ சொல்.
நெய் ஊற்றியாச்சு. மிளகாக்கொட்டை சீரகம் போடலாம்.
மிளகு சீரகம் போட்டுக்கோ.
ஆ போட்டு அந்த மாதிரி வெடிச்சதையும் தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி அளவுக்குதா?
நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி இருக்கிறோங்களோ நம்மளுக்கு கொல கொலன்னு வேணுன்னா அந்த மாதிரி நம்ம தேவையான அளவுக்கு.
கெட்டியாக வர மாதிரி வை.
இப்போ தண்ணி ஊற்றி வச்சு ம் பாருங்க. இப்போ வந்து
அங்கே காட்டு.
இப்போ வந்து பாசி பருப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கழுவிட்டு பாசி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பாசி பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா கொல கொலன்னு ஆகும், நல்லா டேஸ்ட் வரும். இப்போ தண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா கொதி வந்ததே அரிசி போடலாம். அப்புறமா பார்க்கலாம்.
உண்மையால் தான் நீ தட்டத்தை நவுத்தி விட்டுட்டு
ம் தட்டமே எதுவும் பண்ண கிடையாது.
உன் கை டச் ஆயிடுச்சாப்பா.
ஏன் சாமி, ஏன் என்னாச்சு? ஆ ஏன் என்ன என்னாச்சு என்னாச்சு? ஏன் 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 ஏன்
ஏ இந்த மாதிரி கொதி வந்துடுச்சு நல்லா. அரிசி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கொதி வந்ததையும் கொட்டிடுங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக இப்போ வந்து சுண்டணும் நல்லா. அப்போ சோறு கொல கொலன்னு ஆகும்.
ஃபுல்லாக இதாகணுமா?
இந்த தண்ணி ஃபுல்லாக சுத்தமாக இழுத்து அப்படியே நல்லா கெட்டி ஆகணும்.
ம்
ம் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
தேவையான அளவு உப்பு.
போதுமா அளவு உப்பு?
சரியாக போயிடும்.
ஆ
போதும், சரியாக போயிடும். இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போடலாம்.
ம் என்னப்பா பால் வேணாவா?
கருவேப்பிலை கொத்தமல்லி தழை
கருவேப்பிலை
கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. நல்லா இப்போ வந்து இது கெட்டியாகணும்.
இன்னும் கட்டி வேணுமா?
ஆமாம், அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்து அப்படியே கெட்டியாகணும்.
ம்
இதுக்கு கடல சட்னி ஆட்டிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ம் எந்த அரிசியில் செய்கிறது?
ம் எந்த அரிசினாலும் செஞ்சலாம்.
நல்ல அரிசியில் செய்கிறதா ரேஷன் அரிசி செய்கிறது?
எந்த அரிசி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடை பொறுத்த அளவுக்கு.
ம்
ம் நம்ம தானே போ.
சரி பாய் சொல்லு. பாய். ஒரு குட் மார்னிங் வச்சிரு கமெண்ட்ஸ்க்கெல்லாம். ஆ குட் மார்னிங் பாய். எல்லா கமெண்ட்ஸ்க்கும் குட் மார்னிங். எங்கள் தம்பி இப்போ தான் தூங்கி எழுந்தான். தூங்கி எழுந்து பால் குடிச்சிட்டு அவங்க அப்பா மேலே இருக்கிறான். எல்லாம் எங்கள் தம்பிக்கு கமெண்ட் பண்ணுங்க தூங்கி எழுந்ததுக்கு.
ம்
என்ன குட் கேர்ள். ஐயோ கையில்.
கடலை போட்டுக்கணுமா?
ம் இப்போ தேங்காய் திருவி கொட்டிக்கலாம்.
பொட்டுக்கல்லையும் கடலக்கொட்டையும் ரெண்டு மிக்சிங்க சட்னிக்கு.
ஆ
ம்
ஏன் சிம்மில் வச்சுங்கிற?
பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு வச்சேன்.
அது சீக்கிரமாக டைம் ஆகுது இல்லை பாப்பாக்கு. சோறு வெந்துருச்சு. இது மேலே இன்னும் கெட்டியானால் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் கெட்டியாகும். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கடலையும் கடலக்கொட்டையும் போட்ட ஆட்டின சட்னி ரெடி. இப்போ இது வந்து தாளிச்சுக்கலாம். அது கூட
பொங்கல் ரெடி ஆயிடுச்சா?
அதுதான் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆயிடுச்சு.
ம்
இதுக்கும் சட்னிக்கும் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் கெட்டி ஆகணுமா?
ஆ
இன்னும் கெட்டி ஆகணுமா இல்லை அவ்வளோதானா?
இல்லை அவள் தான்
ம்
அவள் தான் ஆயிடுச்சு பொங்கல் ரெடி.
சரி, பாய் சொல்லு.
பாய். அவள் தான் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
சூடாக பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. பொங்கல் பாருங்க, செஞ்ச பொங்கல் கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக கெட்டியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பொங்கல் சட்னி, அதாவது கடலையும் கடல கொட்டையும் போட்டு வச்ச சட்னி. பொங்கல் சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வச்ச பொங்கல். எல்லோர் வீட்லேயும் அப்படி தான் போடுவாங்க. Okay, bye.